ஒரு கோழி பண்ணையில Shed ஏன் அவசியமாகுது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது ரொம்பவே முக்கியங்கண்ணா.
சரிங்க.
எதனா என்னன்னா ம மழை, வெயில், நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ் வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரிடேட்டர்ஸ் இருந்து காப்பாத்துறதுக்காக அது கீரி, கழுகு தொல்லை அது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா ஒரு Shed compulsory அவசியங்க.
ஓகே ஓகே okay
மழை காலத்துல அது அடையிறதுக்குமா இருந்தாலும் சரி, வெயில் காலத்துல அது நிழலுக்காக இருந்தாலும் சரி, கண்டிப்பா வந்து ஒரு Shed வந்து ஒரு பண்ணைக்கு கண்டிப்பா அவசியங்க.
okay okay
பெருசா போடலனாலும் சின்னதாவது ஒரு Shed இருக்கணுங்க.
அவசியமாகுது. சரிங்க பிரதர்.
ம்.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து Shed அமைப்பே இல்லாம மரங்கள்ல கோழி வளர்த்துறேன்னு சொல்றாங்க.
ம்.
அதை நான் கண் கூட பார்க்கவும் செஞ்சிருக்கேன். அப்படி பண்றது வந்து பாதுகாப்பானதா இருக்குமா, இல்ல இது பாதுகாப்பானதா இருக்குமா?
ரெண்டுமே பாதுகாப்பு தாங்க. ஆனா என்னன்னா அது வந்து பகல் நேரத்துல பாதுகாப்பு கொஞ்சம் குறைவு தாங்க.
சரிங்க.
ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சிக்ஸ் வெளியே மேயும் போதுமே சரி, ஒரு நாய் தொல்லை, கீரி தொல்லை, அதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த Shed வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி தருங்க.
ஓகேங்க. ஓகே. சரிங்க.
ஒரு ஃபென்சிங் மாதிரி போட்டீங்கன்னா அது உள்ளாரையே இருக்கும், பிரச்சனை இல்லை, ஒரு மேய்ச்சல் முறையில இருக்கும்.
ஓகே
இப்போ மரத்துல அந்த மாதிரி அடையும் போது என்ன பண்ணுவீங்கன்னா, நைட்ல ஏதாவது நம்மளுக்கு ப்ரிடேட்டர்ஸ் அட்டாக் பண்றது, அதை வந்து இந்த பூனை தொல்லை, நாய் தொல்லை, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாங்க.
ஓகே ஓகே ஓகே.